Hi friends, welcomes to TK kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாவக்காய் குழம்பு தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோங்க. இது வந்து ரொம்ப ஹெல்தி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா நிறைய பேர் தெரிஞ்சா கூட சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா அது கசக்கும். ஆனா இப்போ முடிஞ்ச அளவுக்கு கசப்பை கம்மி பண்ணி ஒரு சூப்பரான டேஸ்ட்ல நான் பாவக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்ல போறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாவக்காய் காரக்குழம்புக்கு வந்து நான் ஒரு 3 பாவக்காங்க இந்த மாதிரி அரிஞ்சிட்டு உள்ள இருக்க விதை எல்லாமே எடுத்துட்டேன். ஏன்னா வந்து குழம்புல இருக்கும்போது சாப்பிடும்போது நமக்கு நல்லா இருக்காது. அதனால நான் விதை எல்லாமே எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக போடணும் பாவக்காய் கார குழம்புக்கு, அப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கும். அதனால ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 5 வெங்காயம் தோல் உரிச்சு வச்சிருக்கேன். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளிங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பாவக்காய் தான் போட்டு நல்லா வதக்க போறோம். அதனாலதான் பாவக்காய் ஃபர்ஸ்ட் அரிஞ்சிட்டேன். வெங்காயம் தக்காளிலாம் வந்து இதை வதக்கும் போது நம்ம அரிஞ்சிக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம அரிஞ்சு வச்ச பாவக்காவை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே கொஞ்ச நேரம் இதை வதக்க போறோம் நம்ம. இது வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நம்ம வதக்குறதால கொஞ்சம் லேட் ஆகும். அதனால வந்து நம்ம லைட்டா அப்பப்ப வதக்கி விட்டுட்டு பாவக்காய் காரக்குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, அப்புறம் ஜீரகம், கடுகு இதெல்லாம் நம்ம ரெடியா எடுத்து வச்சுக்கலாங்க. பாவக்காய் வதங்கும் போதே புளியை ஊற வச்சிடலாம். புளி வந்து பாவக்காய் கசப்பை மரகடிக்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமாக தான் போடணும். புளி எப்பவுமே வந்து கழுவிட்டு தாங்க, கொஞ்சம் லைட்டாக தண்ணியில் கழுவிட்டு அப்புறமா ஊற வைங்க. இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 2 நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இருக்குங்க. நான் ஏன் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாவக்காவை வந்து வதக்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, பொறுமையாக வந்து அதை வதக்கும் போது தான் அதனுடைய கசப்பெல்லாம் வந்து ஓரளவு போயிட்டு நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் தரும். அதனால தான் நம்ம வந்து ரொம்ப நேரமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி வேலை காய் எறியுது இந்த மாதிரி வேலைலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்காது, டைம் ஆகுது. அதனால தான். இப்போ பாருங்க, நமக்கு வந்து எந்த அளவுக்கு சுருங்கி வதங்கி வந்திருக்கு பாருங்க. நம்ம எவ்வளவு பாவக்காய் போட்டோம், இப்போ எவ்வளவு சுருங்கி எவ்வளவு கம்மியாயிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் காரக்குழம்புக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. விருப்பம் இல்லைன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஆனால் நிறைய சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலைங்க. இப்போ வெங்காயம் அரிஞ்சு வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வந்து குழஞ்சி வரதுக்காக நம்ம கொஞ்சமா வந்து உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்க பாவக்காவை சேர்த்துக்கலாங்க. இப்போ பாவக்காவை வந்து இந்த வெங்காயம் தக்காளி கூட கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்பதான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். 2 நிமிஷம் நல்லா பாவக்காய் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள். உங்க வீட்டு மிளகாய் தூள் ரொம்ப காரமா இருக்குன்னா கொஞ்சம் கம்மியா சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூளுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வேக வச்சிடலாம். காய் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, ஊற வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம கரைச்சி ஊற்றிடணுங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து கொதிச்சிருச்சு. காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து காய் நல்லா வதக்கிட்டதால சீக்கிரமா வெந்துடும். வெந்துருச்சு. இப்போ நம்ம புளி ஊற வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி ஊத்துனதுக்கு அப்புறமா வந்து ஒரு 4-5 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நம்ம இதை நல்லா கொதிக்க விடணும். அப்படியே எண்ணெய் வந்து காரக்குழம்புல வந்து மிதங்கும், மேலே பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க.
நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைம்ல வந்து கசப்பு வந்து உங்களுக்கு லைட்டா தெரியுது, கொஞ்சம் கூட வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சமா வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. விருப்பம் இல்லாதவங்க அப்படியே சாப்பிடலாம். சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் கூட கசப்பு தெரியாது, ஒரு மைல்டான கசப்பு தான் தெரியும். இந்த புளிப்பும் காரமும் வந்து நமக்கு கசப்பே தெரிய விடாம சூப்பரா இருக்கும் சாப்பிடும்போது. அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இறக்கிடலாங்க. இதை பார்க்கும் போதே அப்படியே எனக்கு சாப்பிடணும் போலே இருக்குப்பா. என்னங்க, இன்னைக்கு சூப்பரான பாவக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒருவேளை பிடிக்கலன்னா அதையுமே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you.